விளையாட்டு பிரியர்களுக்கு அன்பு வணக்கம். உலக T20 போட்டிகள், உலக கிண்ண ஆட்டங்கள் இடம்பெறப் போகின்றன. இந்த உலக கிண்ண போட்டிகள் வருகின்ற பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி தொடக்கம் மார்ச் 8 வரைக்கும் இடம்பெற இருக்கின்ற நிலையில் இந்த ஆட்டங்களை விடுத்து அதற்கு பின்னால் அதற்கு வெளியில் இருக்கின்ற அரசியல் ஸ்திரமற்ற நிலைமை காரணமாக ஏராளமான இந்த தளம்பல் நிலை காரணமாக பல ஹாட் நியூஸ் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. Bangladesh Cricket அணி ICC T20 உலக கிண்ண போட்டிகளிலே விளையாட மாட்டோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அவர்களுடைய நஸ்ருல் இஸ்லாம் விளையாட்டுத்துறை ஆலோசகர், Bangladesh Cricket அரசினுடைய விளையாட்டுத்துறை ஆலோசகர் சொல்லியிருக்கிறார், எங்களுக்கு நட்டம் கிடையாது, இது ICCக்கு தான் நட்டம் என்று சொல்லி நேற்று ஒரு கருத்து ஒன்றை முன்வைத்திருந்தார். இது உண்மையில் யாருக்கு நட்டம் என்று சொல்லி கொஞ்சம் தேடி பார்த்தேன். என்ன நடக்கப் போகிறது? Bangladesh அணி Cricket உலக கிண்ணத்திலிருந்து வெளிநடப்பு செய்து வெளியேறி இருப்பதன் மூலமாக எங்கே நட்டம்? ICCக்கு நட்டம் வருகிறதா அல்லது Bangladesh க்கு நட்டம் வரப்போகிறதா என்று சொல்லி தேடி பார்த்தோம். உண்மையில் இந்த விடயங்களை பற்றி நான் ஆமோதித்து கருத்து சொல்ல வரவில்லை. இங்கே என்ன தவறு நடந்திருக்கிறது, எதனால் இதெல்லாம் நடக்கிறது என்று சொல்லி உங்களுக்கு அப்பட்டமாக உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். ஆனால் Bangladesh ஐ பொறுத்தவரையில் Bangladesh கிரிக்கெட்டிலே பெரிய அளவிலே சாதித்த அணி கிடையாது என்பது எங்கள் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் Bangladesh இலே 200 மில்லியன் மக்கள் இருக்கிறார்கள், 20 கோடி மக்கள் தொகை இருக்கிறார்கள். Bangladesh இலே Cricket விளையாடவில்லை என்று சொன்னால், Bangladesh இலே போட்டிகள் ஒளிபரப்பு செய்யப்படவில்லை என்று சொன்னால் ICCயினுடைய விளம்பரதாரர்களுக்கும் அதனால் வருகின்ற வருவாய் ஈட்டல்கள் என்பது ஒரு வகையில் பாதிப்பை ஏற்படுத்தத்தான் போகிறது. ஆசியாவில் Bangladesh என்பது ஏதோ ஒரு வகையில் பலம் பொருந்திய ஒரு அணியாகத்தான் இருக்கிறது. அப்படி இருக்க அது மறைமுகமாக ICCக்கும் அழுத்தமும் நெருக்கடியையும் ஏற்படுத்துவது. ஆனால் உண்மையான பண பல இழப்பு யாருக்கு வரப்போகிறது என்று சொன்னால் Bangladesh க்கு பாரிய அளவான ஒரு தொகை நட்டம் வரப்போகிறது, அவர்களுக்கான வருவாய் இழப்பை வரப்போகிறது என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. இந்தியாவிற்கு சென்று போட்டிகளை அவர்கள் விளையாட மறுத்ததனால் 240 கோடி ரூபாய் வரை இழப்பு ஏற்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. Bangladesh த்தினுடைய பண மதிப்பில் பார்த்தால் 325 கோடி இவர்களுக்கு நட்டம் வரும். சர்வதேச Cricket கவுன்சில் ஆண்டுதோறும் தன்னுடைய உறுப்பு நாடுகளுக்கு வழங்கப்படுகின்ற வருவாய் பங்கீடு இருக்கிறது தானே, இந்த வருவாய் பங்கீட்டின் மூலமாக Bangladesh க்கு கிடைக்க வேண்டிய தொகை நிறுத்தப்படும். இதன் மூலமாகத்தான் இந்த தொகை வருவாய் இழப்பாக Bangladesh க்கு வரும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதைவிடவும் ICC நடத்துகின்ற ஒரு தொடரிலே இந்த தொலைக்காட்சி உரிமை இருக்கிறது தானே, இந்த தொலைக்காட்சி ஒளிபரப்பு உரிமம் மூலமாக புரோட்காஸ்டிங் ரைட்ஸ் என்று சொல்வார்கள். இதன் மூலமாக மற்றும் விளம்பரதாரர்கள் மூலமாக கிடைக்கும் வருமானத்தில் சுமார் 60% வரை இழப்பு ஏற்படும் என்று சொல்லியும் கணிப்பிடப்பட்டிருக்கிறது. உலக கிண்ணம் போன்ற பெரிய தொடர்களை Bangladesh போன்ற ஒரு நாடு, Bangladesh போன்ற ஒரு அணி ஒன்று புறக்கணிக்கின்ற போது மிகப்பெரிய அளவிலான ஸ்பான்சர்ஸ் Bangladesh இனுடைய கிரிக்கெட்டுக்காக கிடைக்கின்ற ஸ்பான்சர்ஸ், அதே போன்று வீரர்களுக்கு கிடைக்கின்ற ஸ்பான்சர்ஸ், மிகப்பெரிய அளவிலான ஸ்பான்சர்ஸ் எல்லாம் இந்தியாவை மையமாக கொண்டுதான் இயங்குகின்றன என்பது உங்களுக்கு தெரிந்த விஷயம். அப்படி இருக்கின்ற போது Bangladesh வீரர்களுடைய தனிப்பட்ட ரீதியிலான ஸ்பான்சர்ஸும் Bangladesh கிரிக்கெட்டுக்கான அவர்கள் உள்ளூரிலே Cricket போட்டிகளை நடத்துகின்ற போது வருகின்ற ஸ்பான்சர்ஸும் ஒட்டு மொத்தமாக இல்லாதொழிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள், பெரிய ஸ்பான்சர்ஸ் விளம்பரம் செய்வதற்கு அங்கே முன்வர மாட்டார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. Bangladesh Cricket சபையினுடைய ஆண்டுக்கான பட்ஜெட்டிலே இது மிகப்பெரிய ஒரு சிக்கலை அல்லது மிகப்பெரிய ஒரு இழப்பை ஏற்படுத்துவதற்குரிய வாய்ப்பு இருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. இது மாத்திரமல்லாமல் அந்த நாட்டு Cricket சபைக்கு தொலைக்காட்சி உரிமம் மூலம் பல கோடி வருமானம் கொட்டுகிறது. india Bangladesh உக்கு சென்று Cricket போட்டிகளிலே விளையாடுமாக இருந்தால் ஏராளமான ஸ்பான்சர்ஸ் வருவார்கள். மற்ற அணிகள், சின்ன சின்ன அணிகளெல்லாம் Bangladesh ஓடு தொடரிலே விளையாடுவதை விடவும் india Bangladesh ஓடு ஒரு தொடரிலே, ஈவன் Bangladesh என்று ஒரு தொடரிலே விளையாடுகிறது என்று சொன்னால் அதனுடைய ஸ்பான்சர்ஸினுடைய வேல்யூ எப்படி இருக்கும் என்பதும் உங்களுக்கு புரியும். ஆகவே அதையும் Bangladesh மிக பெருமளவிலே இழப்பதற்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. Bangladesh இனுடைய விளையாட்டுத்துறை ஆலோசகர் ஆசிப் நஸ்ருல் நேற்று திட்டவட்டமாக அறிவித்தார், நாங்கள் india வந்து விளையாட மாட்டோம், ஆனால் உலக கிண்ணத்தில் விளையாடுவோம், அதில் எங்களுக்கு எதுவிதமான பிரச்சனையும் இல்லை என்று. ஆனால் இதிலே உள்ள உள்குத்து என்னவென்று சொன்னால் வீரர்கள் இதிலே அவ்வளவு பெரிதான உடன்பாட்டோடு இல்லை என்று சொல்லி அறிய வருகிறது. வீரர்கள் ஏன் அவ்வளவு பெரிதான உடன்பாட்டோடு இல்லை என்று சொன்னால் Bangladesh கிரிக்கெட்டை மட்டும் நம்பிக்கொண்டு அவர்கள் இல்லை. அவர்கள் IPL போன்ற தொடர்களில் விளையாடினால் பணம் கொளிக்கும். இது மாத்திரமல்லாமல் இந்தியாவில் இருந்து வருகின்ற ஸ்பான்சர்ஸ், ஏராளமான ஸ்பான்சர்ஸ் அவர்களுக்கு இண்டிவிஜுவலான ஸ்பான்சர்ஸ் இல்லாமல் போகும். இது எல்லாம் Bangladesh கிரிக்கெட்டினுடைய இந்த நடவடிக்கைகள் காரணமாக Bangladesh உக்கு இல்லாமல் போகும் என்று சொல்லிய செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன என்பதும் கவனிக்கத்தக்கது. Bangladesh வீரர்கள் வெளிப்படையான கருத்துக்களை, அவர்களுடைய உள்ளார்ந்த கருத்துக்களை வெளியில் தெரிவிப்பதற்கு பயப்படுகிறார்கள், Bangladesh கிரிக்கெட்டோடு ஒத்துப்போக வேண்டும் என்கின்ற காரணத்தால். ஆனால் எது எவ்வாறாயினும் கூட Bangladesh Cricket வீரர்கள் இது தொடர்பிலே அவ்வளவு பெரிதாக அக்கறைப்படவில்லை. அவர்கள் உள்ளூருக்குள்ளே Cricket விளையாடுவதை விட ICCனுடைய டூர்னமெண்ட்களிலே, இந்த மாதிரியான ஒரு மேஜர் டூர்னமெண்டிலே தங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை காட்டுவதற்குத்தான் ஒவ்வொரு வீரர்களும் ஆவலோடு இருப்பார்கள், ஆசையாக இருப்பார்கள். ஆகவே அந்த சந்தர்ப்பம் இல்லாமல் போகிறது. Bangladesh அவர்களை திருப்திப்படுத்தி இருக்கிறது. உங்களுக்கு இந்த வருமான இழப்புகளை நாங்கள் உங்களுக்கு ஈடு செய்து உங்களுக்கு தரப்படும் என்று சொல்லி அவர்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள். ஆனாலும் கூட வீரர்கள் இதிலே ஒத்துப்போகாத நிலையில் இருக்கு. Bangladesh அரசு என்பதையும் விட விளையாட்டுத்துறை ஆலோசகர், Bangladesh Cricket சபையினுடைய தலைவர், இவர்கள் எல்லோரும் விடாப்பிடியாக இருப்பதுதான் இந்த பிரச்சனையுடைய மிக முக்கியமான காரணம். பாகிஸ்தான் Bangladesh ஐ தூண்டிவிட்டதா என்கின்ற கேள்விகள் வருகின்றன. ஏற்கனவே வாக்கெடுப்பு நடத்தப்பட்ட போது 16 உறுப்பு நாடுகள் வாக்களித்திருந்தன. அந்த 16 உறுப்பு நாடுகளிலே 14 நாடுகள் ICCனுடைய முடிவோடு ஒத்துப்போனன. இந்தியாவிலே தான் போட்டிகள் நடக்க வேண்டும் என்று. Bangladesh உம் பாகிஸ்தானும் மட்டும்தான் இதற்கு எதிராக வாக்களித்திருந்தன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது ஒரு ஸ்திரமற்ற தன்மையை ஆசிய Cricket கவுன்சில் மட்டத்திலும் ஏற்படுத்தும். ஏற்கனவே இந்திய ஆசிய கிண்ணத்தை india வென்றபோது பாகிஸ்தான் Cricket சபையினுடைய தலைவரிடம் இருந்து ட்ரோபியை வாங்க மாட்டோம் என்ற பிரச்சனை, ஹேண்ட்ஷேக் கொடுக்க மாட்டோம் என்கின்ற பிரச்சனை, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை ACC குழும் இருக்கிறது. இது கிரிக்கெட்டுக்கு ஆரோக்கியமானது கிடையாது. இது ஒரு நல்ல ஒரு ஸ்பிரிட் ஆஃப் Cricket அல்லது ஒரு நல்ல நாங்கள் பார்த்து ரசிக்க ஆசைப்படுகின்ற ஒரு Cricket தன்மையை இங்கே இது கொடுக்காது என்பது மட்டும் திண்ணம். வீரர்களுக்கு வருமான இழப்பு ஏற்படலாம், ICCக்கு நெருக்கடி ஏற்படலாம். இனி வரப்போகின்ற நாட்களிலே Bangladesh க்கு india சுற்றுப்பயணம் செய்வதை மறுக்கலாம். பொருளாதார ரீதியாக Bangladesh க்கு இது ஒரு பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ICCயிடம் இருந்து அவர்களுக்கு கிடைக்கின்ற வருமானம் Cricket போர்டுக்கு கிடைத்தாலும் அது நாட்டுக்குள்ளே வருகின்ற டொலர்ஸ் தானே. இப்படியான பல பொருளாதார பிரச்சனைகள் வரும் என்று சொல்லி நாங்கள் ஆய்ந்து அறிந்து தெரிவித்தாலும் இது ஒரு ஆரோக்கியமற்ற நகர்வாகவே பார்க்கப்படுகிறது. கிரிக்கெட்டுக்கு இது ஒரு தேவையற்ற ஒரு உட்பூசலாகவே பார்க்கப்படுகிறது. இரண்டு தரப்பும் இதிலே இணங்கி சுமூகமாக செயற்பட வேண்டும் என்பதுதான் சாமானிய Cricket பிரியர்களின் வேண்டுதலாக இருக்கிறது. நான் தில்லையம்பலம் தரணிதரன். உங்கள் ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை பதிவிடுங்கள்.